DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் ஒரு நாள் இன்ப சுற்றுலாவை நாம் பார்க்க போகிறோம். நம்ம பக்கத்தில் இருக்கிற 50 கிலோமீட்டரில் பொள்ளாச்சி ஆழியார் ரோட்டில், பொள்ளாச்சியிலேருந்து 16 கிலோமீட்டருங்க, ராயல் ரெசார்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நாங்கள்லாம் போயிருந்தோம். அங்கே நடந்த நிகழ்வை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு இன்பச் சுற்றுலாங்கிறது அனைத்து உறவுகளையும் சின்ன குழந்தைகளிலிருந்து இளைய வயதுக்காரர்களிலிருந்து முதியோர்களிலிருந்து எல்லாருமே கலந்து வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனி திறமை இருக்குங்க. இது அங்கே பெரியவங்க சின்னவங்கன்னு இல்லாமல் எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு சில விளையாட்டு விளையாண்டுனாங்க. அங்கே பாட்டு பாடினாங்க, டான்ஸ் ஆடினாங்க. இதையெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. 12 வயசுக்குள்ளே இருக்கிற சிறுவர் சிறுமியருக்கு ஒரு மியூசிக்கல் சேர் நடத்துனாங்க. அதில் என்னுடைய பேரன் தருண் வின் பண்ணான்.
ஆஹா ஆஹா லா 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 ஆஹா. வட்டமிட்டு பறக்குதம்மா மனசு வான வீதியிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றா. வட்டமிட்டு பறக்குதம்மா மனசு வான வீதியிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றாக. உறவுகளை கொண்டாட ஒவ்வொரு நாளும் ஆசை கொண்டோம். உறவுகளை கொண்டாட ஒவ்வொரு நாளும் ஆசை கொண்டோம். வட்டமிட்டு பறக்குதம்மா மனசு வான வீதியிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றாக. உழைப்பால் ஒன்று பட்டு ஓடும் நதியை போல, பயிருக்கு நீர் போல நாம் பாசத்தில் நனைந்திடுவோம். உழைப்பால் ஒன்று பட்டு ஓடும் நதியாவோம், பயிருக்கு நீர் போல நாம் பாசத்தில் நனைந்திடுவோம். பாடும் குயிலோடு நாம் சேர்ந்தே பாடிடுவோம். மண்ணோடும் விண்ணோடும் ஆடிக் களித்திடுவோம். மண்ணோடும் விண்ணோடும் ஆடிக் களித்திடுவோம். வட்டமிட்டு பிறக்குதம்மா மனசு வான தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து.
நாலு பேருக்கு நன்மை செய்த உழைச்சதுக்கு பொன்னாக பலனுக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க.
தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றாக. உறவுகளை கொண்டாட ஒவ்வொரு நாளும் ஆசை கொண்டோம். உறவுகளை கொண்டாட ஒவ்வொரு நாளும் ஆசை கொண்டோம். சந்ததிகள் வாழ்ந்திடவே.
மகினி ரதி மருதா மச்சு கொடி மகினி கொட்டு அடி.
சபாஸ், குறும்பு வீட்டில் அதிகமாக பண்ணலான்னு ஜெயிச்சிட்டான் பாருங்க பேரன்.
சொந்தங்களின் சங்கமம் குத்தாட்டம் பார்ப்போமா?
நாக்கமுக்க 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 மாடு செத்தா மனுஷன் தின்னா தோலை வச்சு மேல கட்டி நாக்கமுக்க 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 மாடு செத்தா மனுஷன் தின்னா தோலை வச்சு மேல கட்டி நாக்கமுக்க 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 மாடு செத்தா மனுஷன் தின்னா தோலை வச்சு மேல கட்டி நாக்கமுக்க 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 நாக்கமுக்க.
தப்பட்டை ஆட்டம் பார்ப்போமா? மருதமலை மாமுனியே முருகையா.
கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்குமணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. முருகா மருதமலை மாமணியே முருகையா, மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. சஷ்டி திருமகன் முத்து குமரனை மறவேன், நான் மறவேன். பக்தி கடலென பற்றி பெருகிட வருவேன், நான் வருவேன். பரமனின் திருமகனே, அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம், அதில் ஆறு முகம், காலமெல்லாம் எனது மனம் முருகுது முருகா. அதிபதியே குருபரனே, அருள்நிதியே சரவணனே, மலையது பனியது நடது கடலது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது முருகா வருவாய் குகனே வேலையா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆ மருதமலை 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 மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா, மருதமலை மாமணியே முருகையா. தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா.
அந்த காலத்து கும்மி பாட்டு, கும்மி ஆட்டம் பெரியோர்களது.
50 வருஷத்துக்கு முன்னாடி குளத்தூர்லைங்க கும்மி வாத்தியா இருந்தா வள்ளி கும்மி வழங்கணுங்க. அப்பத்தாட்டம் வேற, இப்பத்த வள்ளி கும்மி வேறங்க. அதுல பாட்டு ஒரு பாட்டு தெரியுங்க, ஒரு அரைப்பாட்டு தான் தெரியும். இருந்தாலும் இவங்க பாடும்போது நாமளும் பாடுவோமே ஒரு ஆர்வத்திலும் பாடுறோங்க. அதுல குறையுந்தா எடுத்துக்கங்க, நல்லதும் இருக்கலாம். கிழக்கு வானம் வெளுக்கும் முன்னே வாசல் கூட்டி தான் தொலைச்சு வட்ட சொம்பு விளக்கு நாங்க அன்னைக்கு தையா தன்னாரே நான் நன்னே நானாரே நான் நன்னே நானாரே நான் நன்னே நன்னா. சாமி கிழக்கு வானம் வெளுக்கும் முன்னே வாசல் கூட்டி தான் தொலைச்சு வட்ட சொம்பு விளக்கு நாங்க அன்னைக்கு. இன்னைக்கு 8 மணி நேரம் வரைக்கும் எருமை போல தூங்கிக்கிட்டு ஏறுமாறா பேசுறாங்க இன்னைக்கு. தாம் தையா தன்னாரே நான நன்னே நானாரே நான நன்னே நானாரே நான நன்னே நன்னானா தையா தானாரே நான நன்னே நானானே நன்னே நானாரே நான நன்னே நன்னானா.
ஐயா 8 மணி நேரம் வரைக்கும் எரும போல தூங்கிக்கிட்டு ஏறுமாறா பேசுறாங்க இன்னைக்கு. அன்னைக்கு அன்னைக்கு மாமன் மகன் வாரா நின்னு மனதில் வெக்கம் ஆயிடுதுன்னு அயல் வீடு போய் ஒளிஞ்சாங்க அன்னைக்கு. அன்னைக்கு தன்னானே நான் நன்னே நானானே நான் நன்னே நானானே நான் நன்னே நன்னானா. அம்மா மாமன் மகன் வரா நின்னு மனதில் வெக்கம் ஆயிடுதுன்னு அயல் வீடு போய் ஒளிஞ்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு டப்பாங்குப்பா சினிமா பார்த்து பெத்ததாய பேரை கெடுத்து ஊரே நாறுதையா இப்போது. தையா தன்னானே நான் நன்னே நானானே நான் நன்னே நானானே நான் நன்னே நன்னானா. ஐயா 4 முளை வெட்டி கட்டி நல்லது கெட்டதுக்கு போய் வந்து வயக்காட்டில் போய் வேலை செஞ்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு 8 மணி நேரம் வரைக்கும் எருமை போல தூங்கிக்கிட்டு ஏறுமாறா பேசுறாங்க இன்னைக்கு. தாம் தையா தன்னானே நான நன்னே நானானே நான நன்னே நானானே நான நன்னே நன்னானா. தையா தானானே நான நன்னே நானானே நன்னே நானானே நான நன்னே நன்னானா. தையா 8 மணி நேரம் வரைக்கும் எருமை போல தூங்கிக்கிட்டு ஏறுமாறா பேசுறாங்க இன்னைக்கு. அன்னைக்கு அன்னைக்கு மாமன் மகன் வாரா நின்னு மனதில் வெக்கம் ஆயிடுதுன்னு அயல் வீடு போய் ஒளிஞ்சாங்க அன்னைக்கு. அன்னைக்கு தன்னானே நான் நன்னே நானானே நான் நன்னே நானானே நான் நன்னே நன்னானா. அம்மா மாமன் மகன் வரா நின்னு மனதில் வெக்கம் ஆயிடுதுன்னு அயல் வீடு போய் ஒளிஞ்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு டப்பாங்குப்பா சினிமா பார்த்து பெத்ததாய பேரை கெடுத்து ஊரே நாறுதையா இப்போது. தையா தன்னானே நான் நன்னே நானானே நான் நன்னே நானானே நான் நன்னே நன்னானா.
ஆட்டம் பாட்டு எல்லாம் கேட்டாச்சுங்க. இனி மதிய உணவு சாப்பிடலாம் வாங்க. கோபி மஞ்சூரியன், கீ ரைஸு, சாம்பார் குழம்பு, வத்தல், சிக்கன் பிரியாணி குழம்பு, சாப்பாடு, ரசம், தயிர், ஐஸ்கிரீமு, 2 வகையான ஐஸ்கிரீமு வேணுங்கிறத சாப்பிட்டாங்க.
ஆஹா ஆஹா லா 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 லா. ஆஹா. வட்டமிட்டு பறக்குதம்மா மனசு வான வீதியிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றாக. வட்டமிட்டு பறக்குதம்மா மனசு வான வீதியிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றாக. உறவுகளை கொண்டாட ஒவ்வொரு நாளும் ஆசை கொண்டோம். உறவுகளை கொண்டாட ஒவ்வொரு நாளும் ஆசை கொண்டோம். வட்டமிட்டு பறக்குதம்மா மனசு வான வீதியிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றாக. உழைப்பால் ஒன்று பட்டு ஓடும் நதியை போல, பயிருக்கு நீர் போல நாம் பாசத்தில் நனைந்திடுவோம். உழைப்பால் ஒன்று பட்டு ஓடும் நதியாவோம், பயிருக்கு நீர் போல நாம் பாசத்தில் நனைந்திடுவோம். பாடும் குயிலோடு நாம் சேர்ந்தே பாடிடுவோம். மண்ணோடும் விண்ணோடும் ஆடிக் கழித்திடுவோம். மண்ணோடும் விண்ணோடும் ஆடிக் கழித்திடுவோம். வட்டமிட்டு பிறக்குதம்மா மனசு வான வீதியிலே, தென்னை மரத்தோப்புக்குள்ளே சேர்ந்து வந்தோம் ஒன்றாக.